திருச்சியில் உள்ள தனியார் பள்ளிக்கு வெடிகுண்டு மிரட்டல். பள்ளி முழுவதும் வெடிகுண்டு நிபுணர்கள் தீவிர சோதனை. முன்னெச்சரிக்கையாக பள்ளிக்கு விடுமுறை அறிவிப்பு. திருச்சி திண்டுக்கல் சாலையில் கள்ளிக்குடி அருகே இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் என்கிற பெயரில் தனியார் பள்ளி செயல்பட்டு வருகிறது. அந்த பள்ளியில் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இன்று வழக்கம் போல் பள்ளி திறக்கப்பட இருந்த நிலையில் அந்த பள்ளியில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக பள்ளியின் தாளாளருக்கு மின்னஞ்சல் மூலம் மிரட்டல் வந்துள்ளது. இதனையடுத்து அவர் இதுகுறித்து ராம்ஜி நகர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். தகவலை அடுத்து பள்ளிக்கு சென்ற ராம்ஜி நகர் போலீசார் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு அவர்கள் பள்ளி முழுவதும் சோதனை செய்து வருகின்றனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பள்ளிக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. அந்த மின்னஞ்சல் யார் அனுப்பியது, எதற்காக அவ்வாறு அனுப்பினார்கள் என்பது குறித்து ராம்ஜி நகர் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே ஆர் டி ஓ தட்சிணாமூர்த்தி பள்ளிக்கு சென்று அவரும் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். பள்ளியில் இருந்த ஆசிரியர்கள் உள்ளிட்ட அனைவரும் வெளியேறும்படி அவர் அறிவுறுத்தினார்.